ராமநாதபுரத்தில் பூர்வ தமிழ்குடி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை எஸ்டி பட்டியலில் இருந்து வெளியேற்றக் கோரியும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து தமிழ்ச் சமூகங்களுக்கும் உரிய இடப்பங்கீடு வழங்க வலியுறுத்தியும் தமிழர் அதிகாரம் சார்பில் ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலைய பணி மனை முன் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நிறுவனத் தலைவர் அழகர்சாமி பாண்டியன் கண்டன உரையாற்றினார். கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சித் தலைவர் ஷாகின் பாத்திமா, அகில இந்திய அகமுடையார் மகாசபை தலைவர் ரஜினிகாந்த், தாய்நாடு மக்கள் கட்சித் தலைவர் பூமிராஜன், சிங்கத்தமிழர் முன்னேற்றக் கழக மாநில அமைப்புச் செயலர் தஞ்சை மா ந சாமி, தமிழக வாழ்வுரிமைக் கட்சி மண்டல செயலர் ஜெரோன்குமார், பாமக மாவட்ட தலைவர் சந்தன போஸ், சிங்கத்தமிழர் முன்னேற்றக் கழக நிர்வாகி சேகர் பேசினர். மாவட்ட தலைவர் மூர்த்தி, துணைத் தலைவர் பூமிநாதன், மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகேசன், மாநில கொள்கை பரப்பு செயலர் அஜீஸ் பாய், மாநில அமைப்பு செயலர் சிவக்குமார், தேவேந்திர குல சங்க வட்டார நிர்வாகிகள், தமிழர் அதிகாரம் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.